ஒரு காளையை அடக்குகின்ற பொழுது அங்க அத்தனை செல்வ நிலையும் அவருக்கு என்ன பண்ணிடுது, கிடைச்சிடுது. அது போலதான் நந்தியம் பெருமானுடைய இஷ்ட பக்தனாக நாம் மாறும் பொழுது அத்துணை செல்வத்தையும் நந்தியம் பெருமான் நமக்கு வழங்கியே தீருவார். இந்த வழிபாடு பிரதோஷ காலகட்டத்தில் மட்டும்தான் செய்யணும்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஆர்டிபிஷியலா என்ன ஆகுறாங்க அப்படின்னா, ஒரு பசுவும் ஒரு பசுக்குள்ள உருவாகக்கூடிய கன்றுகளை உருவாக்குறாங்க. அது மிகப்பெரிய தவறு. எந்த அளவிற்கு காளைகள் மீண்டும் இந்த பூமியில் ஜனனம் எடுத்து அது பராமரிக்கப்பட்டு இயற்கை முறை கருவுறுதல் நடக்கிறதோ அந்த அளவிற்கு நம் மானிட வாழ்வினுடைய ஆயுள் பலமும் மேலோங்கும். காளை குறியீட்டுக்கும் மனித சுவாசத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. ஒரு காலகட்டத்துல காளையினுடைய எண்ணிக்கையும் காளை மாடு யார் வைத்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் அவருடைய செல்வ நிலையே முடிவு செய்யப்படும். இன்றைக்கும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய பணத்தினுடைய வர்த்தகத்தினுடைய மதிப்பிற்கு உரிய குறியீடு காளை மாடு.
காலை தான்.
ஆகையினால வந்து காளை மாட்டை வந்து யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறியீடாக நேசிக்க தெரிந்தவர்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வீட்டில் செல்வ நிலை உயரும் என்பது முழுமையான உண்மை.